எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதை விட சக்தி வாய்ந்தது நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அன்றைக்கு வாஜ்பாய் கார்கில் போர் நடத்தினார். வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் பூமி இது. வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் தேசம் இது. யாரும் வந்து வீரம் கொள்ள மூண்டுமோ, வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ? அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். நன்றி, வணக்கம்.
அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மதத்தின் அடிப்படையில அந்த படுகொலை நடந்தது. இந்தியாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே ஒரு விஷமத்தனம் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி நாட்டிற்குள்ள பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பது அந்த தீவிரவாதிகளுடைய நோக்கம்.